வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜே மகேஸ்வரி MSc, அதாவது MSc படிச்சிருக்காங்க, BEd முடிச்சிருக்காங்க. அப்பா வந்து ஜெயக்குமார். இவங்களது வந்து பார்த்திங்கன்னா தேக்கம்பட்டி சேலம்ங்க. கடகராசி, சிம்ம, அதாவது மகம் பாதம் 2, சிம்ம லக்கணங்க. 6/10/1999, 2:36 AM. Rahu Ketu ஜாதகங்க. இவர் கொங்கு நாடார், கொங்கு வெள்ளோடு அன்னமார் சாமி கும்பிட்றவங்க, கொங்கு நாடாருங்க. அப்பா வந்து டிரைவராக ஒர்க் பண்ணுறாரு. உங்களுக்கு ராகு கேது ஜாதகம் இருந்தால் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இவர் கொங்கு நாடாருக்கு மட்டும் தருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோவை நம்மளோட நாடார் சமுதாயத்துக்கு எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். 9524065589 எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட பையனோட ஃபோட்டோவோ பிள்ளையோட ஃபோட்டோவோ ஜாதகங்கள் பதிவு போகணுன்னா என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எங்கிட்ட பதிவு பண்ணுறதுக்கு ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்புங்க. நாடார் சொந்தங்களை விழித்து கொள்ளுங்கள். இது அனைவருக்கும் நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சமுதாயத்தில் இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து இந்த ராகு கேது ஜாதகம் இருந்தால் இதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா பையன் படிச்சிருக்கணும், நல்ல வேலை, அவ்வளோதாங்க. மிடில் கிளாஸ் தான். ஒன்றும் நல்ல வேலையில் இருந்தால், சொந்த வீடெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. வாழ்க வளமுடன்.